ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான தனுசு ராசிக்கு வணக்கங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய முழு கவனமும் தன்னுடைய இலக்கையை நோக்கியே இருக்கும் அந்த இலக்கையை நோக்கி பயணம் பண்ணாலும் அதில் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இருக்காது தன்னை சார்ந்து இருக்கிறவனுடைய வளர்ச்சிக்குமே இவங்க வந்து உறுதுணையாக இருப்பாங்க நெல்லுக்கு பாயிரது புல்லுக்கும் பயணம்ன்ற மாதிரி இவங்களுடைய வளர்ச்சியை நோக்கி பயணத்துல தனக்கு வரவங்களை இல்ல தனக்கு தெரிஞ்சவங்களை தன்னுடைய பாதையில இருக்கிற எல்லாருக்குமே வளம் சேர்க்கக்கூடிய குணம் இந்த தனுசு ராசிக்கு உண்டு மத்திய ஆசையை நிறைவேற்றுறதுல இவங்களுக்கு அலாதி பிரியம் கொண்டவங்க அதே மாதிரி உன்னை வந்து மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா முன்வச்ச கால பின் வைக்காத குணம் கொண்டவங்க இவங்க இதுக்கும் மேல திடீர் முடிவுகளால எதிரிகளைய கூட திக்கு முக்காட வைப்பாங்க அவங்களால கணிக்கவே முடியாது அடுத்த மூ வந்து தனுசு என்ன பண்ண போதுங்கிறத அவங்களால கணிக்கவே முடியாது ஆனா ஒரு பட்டல அஜித் சார் சொல்லுவார் இல்லையா எனக்கு நண்பனா இருக்கிறதுக்கு எனக்கு தகுதி வேணாம் ஆனா எதிரியா இருக்கிறதுக்கு தகுதி வேணும்னு சொல்லுவாங்க இல்லையா அதுதான் தனுசுடைய குணம் நீ எல்லாம் என்னடா இது போட அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு மன்னிப்பு கொடுத்து ஒதுக்கி போயிருப்பாங்க ஆனா இவங்க மட்டும் ஒருத்தங்களை எதிரியா பிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களை ஒளிச்சு கட்டாம விட மாட்டாங்க விச் மீன்ஸ் உங்களை வந்து உயிர் எடுக்கிறது கிடையாதுங்க உங்களை வந்துட்டு வலுவில்லாம ஆக்கிடுவாங்க அதாவது உடம்புல மூக்கு இருக்கும் மொழி இருக்கும் உயிர் இருக்காதுன்னு வாங்க இல்லையா அந்த மாதிரி உங்க உடம்புல வந்து பார்த்தீங்கன்னாக்கா உயிர் மட்டும்தான் இருக்கும் வேற எதுவுமே வந்துட்டு வேலை செய்யாது அதாவது வேலை செய்யாது புரியுதுங்களா அந்த அளவுக்கு உங்களை எட்டு திக்க செக் வச்சு விட்டுடுவாங்க உங்களுக்கு பாதிப்ப கூட பக்குவமா பார்த்து வைப்பாங்க உங்களால மூவ் பண்ண முடியாது அந்த அளவுக்கு தான் இருக்கும் இப்படிப்பட்ட சாமர்த்திய சாலைகளான தனுசு ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க பல நாள் உறவு வந்து ஒன்று சேர போகுதுங்க குறிப்பா தனுசு ராசிக்கு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியில இருந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் நடந்தே தீரும் உடனே வந்து பயப்பட வேணாம் தவறா எதுவும் நடக்காது நல்லதுதான் நடக்க போகுது குறிப்பா இரட்டை யோகங்கள்னால உங்க வாழ்க்கை நிலை மாறப்போகுது ஏப்ரல் இருபத்தி ஐந்து தொடங்கி உங்களுக்கு படிப்படியான முன்னேற்றம் குறிப்பா ஒரு பாயிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னாக்க அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவும் உங்களுக்கு வந்து பணமழையா பொலியும் அது என்ன ஏதுங்கிறத தெளிவா பாக்குறதுக்கு முன்னாடி தனுசு ராசிக்காரங்க குருவை அதிபதியாக கொண்டவங்க இல்லையா உங்களுடைய தெய்வம் யாருங்க குரு பகவான் குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தியும் சித்தர்களையும் மகான்களையும் இந்த வாழும் தெய்வமாக இருந்துட்டு போன யாரை வணங்கினாலும் தனுசிற்கு உயர்வு உண்டு புரியுதுங்களா அப்போ உங்களுடைய அதிபதியான உடைய அதிர்ஷ்ட தெய்வமான குருவை வணங்கி இந்த வீடியோ பதவியை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக குரு பகவான் முழுவதும் நன்மைகளை மட்டுமே தரக்கூடியவர் ஒருத்தங்களுக்கு பெருத்த கஷ்டம் என்கிட்ட வந்து ஜாதக நோட்டை தூக்கிட்டு வரார் முதல்ல வாங்கின உடனே பார்க்குற விஷயம் என்ன தெரியுமா குரு பகவான் எந்த அளவுக்கு சுபமோ அந்த அளவுக்கு பாதிப்பு தரக்கூடிய ஒரு சனீஸ்வர் பகவான் ஸோ சனீஸ்வர பகவானுடைய ஆட்டம் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு பாதிப்புன்னு ஒரு முறை கணிச்சிட்டோம் அடுத்து ராக் எதுவும் பார்ப்போம் இது எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய குரு என்ன பண்றாரு அப்படின்னு அடுத்துதான் பார்க்க செய்வோம் ஸோ இவரால எல்லா ராசிகளுக்கும் நன்மை நிகழும் பொழுது அவரவே அதிபதியாக வச்சிருக்கிற தனுசு எப்படியும் வீழ்ச்சியை சந்திக்கும் ஆனால் சில நேரங்களில் தடுமாற்றம் வரும் தோல்விகள் ஒரு நாளும் தனுசை வந்து நெருங்காது மற்றவனுடைய கண்ணோட்டத்துக்கு வேணா தோல்வி அடைந்த மாதிரி தெரிந்தாலும் தனுசை வீழ்த்ததுக்கு இன்னொருத்துக்கு போர்ந்துதான் வரும் ஏன் தனுசு ராசியை வீழ்த்ததுக்கு தனுசு நினைச்சா கூட இவங்களை அவங்க வீழ்த்த முடியாது அவங்கள இவங்க வீழ்த்த முடியாது அப்படிதான் அதே போல ஞானத்தை அருளக்கூடிய சிவபெருமானுடைய அம்சமாக திகழக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தியுடைய வழிபாடும் உங்களுக்கு பயன் கொடுக்கும் இப்போ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நல்லதொரு மாற்றம்னு சொன்னேன் இரட்டை யோகங்கள் உருவாகுதுன்னு சொன்னேன் இந்த இரட்டை யோகங்கள் அப்படிங்கிறது வருஷம் வருஷம் வருதோ இல்லை ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு வருதோ அந்த மாதிரி இல்லைங்க இந்த இரண்டு யோகமும் முன்னாடி நூறு வருடங்களுக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி ஒரே நேரத்துல உருவாகுச்சு ஸோ அப்படிப்பட்ட பழமை வாய்ந்த இரட்டை யோகம் அப்படிங்கிறது இப்போ வந்திருக்கிறதுனால நம்முடைய தனுசு ராசிக்காக பணமழை கொட்ட போகுது அப்படி என்னமா இரட்டை யோகம்னு கேட்டீங்கன்னா பத்ர ராஜயோகம் மற்றும் மாளவிய ராஜயோகம் அதாவது ஜோதிட சாஸ்திரப்படி ஒவ்வொரு ராசியும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தன்னுடைய இடத்த வந்து மாத்திக்கிட்டே இருக்கும் சரிங்களா அதை பொறுத்து தான் நாங்களே வந்து ஜாதகத்தை கணிப்போம் அப்படி இடமாற்றுறது ஆகும்போது ஒரு சில நேரங்களில் ராஜயோகங்கள் உருவாகும் அது வந்து மனுஷனுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும் அதுவே சில நேரங்கள்ல வந்து ஒரே ஒன்றுக்கு மேற்பட்ட ராஜயோகம் உருவாக்கும் அதுவும் இந்த மாதிரி அறிதான் நூறு வருடங்களுக்கு பின்னாடி கூட உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிப்பட்ட யோகம் தான் இப்போ உருவாகி இருக்கு குறிப்பா இந்த யோகம் எப்ப இருந்து பலன் கொடுக்க போகுதுன்னா ஜூன் மாதத்துல அது இந்த இரட்டை ராஜயோகத்தை உருவாக்குன அந்த இரண்டு நவகரங்கள் எது தெரியுமா அசுரர்களின் குருவான சுக்கர பகவான் தன்னுடைய சொந்த ராசியான ராசியில நுழைவதனால மாளவிய ராஜயோகமும் அதே சமயம் புதன் பகவான் அவரோட சொந்த ராசியான மிதன ராசியில நுழைவதனால பத்ர ராஜயோகமும் உருவாக போகுது இப்படி இந்த இரண்டு யோகமுங்கிறது நூறு வருஷத்துக்கு அப்புறம் ஒரே வழியில உருவாகிறதுனால நம்மளுடைய தனுசு ராசிக்கு மிகவும் அதிர்ஷ்டமான நிலை உருவாகுது கட்டாயம் பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு அடையாளப்படுத்த போகுது அதாவது ஆல்ரெடி தனுசு அசிக்காரங்க மழையளவு பிரச்சனை இருந்தாலும் ரொம்பவே தைரியசாலிங்க அழகா அழகாக ஃபேஸ் பண்ணுவீங்க தன்னம்பிக்கை வழக்கத்தை விட அதிகமாக கொண்டவங்க மாதிரி ஆளுமை மேம்பாடு கொண்டவங்க நிறைய பணத்தை சம்பாதிக்கிறதோட வெற்றிகளையுமே குவிக்கக்கூடியவங்க சரிங்களா அடுத்ததான் பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பான செயல்திறனால முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க பதவி உயர்வு கிடைக்க போகுது குடும்பத்தாரோட நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சிருக்கு இன்னும் சொல்ல போனா ரொம்ப நாளா இன்னைக்கு முடியும் நாளைக்கு முடியும் இன்னைக்கு செஞ்சுக்கலாம் நாளைக்கு செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வகையில ஒரு வேலையை வந்து கெடப்புல போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த நீண்ட கால நிலுவையில் உள்ள வேலையை கூட வெற்றிகரமா செஞ்சு முடிச்சுக்க போறீங்க மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகும் நிறைய பணத்தை சேமிக்கக்கூடிய யோகம் உருவாகுது இது எல்லாத்துக்கும் யோகம் தான் அதே வேலையில வேலை செய்யறீங்களா சரி இல்ல வணிகம் செய்கிறீங்களா தொழில் செய்கிறீங்களா எல்லாருக்குமே நல்ல முன்னேற்றம் உண்டு அதே மாதிரி தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ ஒற்று கீழே வேலை பார்க்குறீங்களா பதிவு உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு வாய்ப்புலாம் இல்லைங்க கட்டாயம் பதிவு உயர்வு கிடைக்கும் இதுவே அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்றீங்க இல்ல மேல் பதவிகளுக்காக வந்துட்டு படிச்சுட்டு இருக்கீங்க எக்ஸாம் எழுதிருக்கீங்க இல்ல வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணிருக்கீங்க எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும் வேலையில கூட நிலுவையில கூடிய வேலையை சிறப்பா செஞ்சு முடிச்சுக்க போறீங்க தொழில் ரீதியா வணிகர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா பெரிய லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப் பெறுவீங்க நிதி ரீதியா ரொம்ப சிறப்பா இருக்கு இந்த நேரம் அதே மாதிரியா ஆரோக்கியத்தை பொறுத்தருக்கு மேம்பாடு இருக்கு வருமானத்துல உயர்வு ஏற்படுது புதிய வருமான ஆதாரங்களை நீங்களே உருவாக்கிக்க போறீங்க அதே மாதிரி தொழில் ரீதியா அதிர்ஷ்டத்துடைய ஆதரவை பெறுவதனாலையும் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் கிடைச்சிருக்கு வணிகமாகட்டம் தொழிலும் இது வந்து விரிவாக்கம் செய்வீங்க அதே மாதிரி எதிர்காலத்தில் லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் இப்போ கிடைக்கும் வேலை பக்கங்களுக்கு சிறப்பாக இருக்கிற மாதிரியே நீண்ட நாள் கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும் அடுத்தடுத்த நிறைய சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு வீட்லுமே நிறைய சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்ய நீங்கள் தலைமை தாங்குவீங்க உடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்போ நிறைவேறப் போகுது இன்னும் சிறப்பாக சொல்லணும் தனுசு ராசிகளுடைய வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னாக்க பிரகாசமாக இருக்க போகுது அதிர்ஷ்டத்தால் பிரகாசிக்க போகுது பணக்காரர் ஆகக்கூடிய யோகம் இருக்கு புதுசாக ஏதாவது கற்றுக்கணுன்ற ஆர்வம் வந்து அதிகமாகும் புதுசாக தொழில்துறங்கன்னு ரொம்ப நாள் அணைச்சிட்டீங்களா அந்த எண்ணங்களை இப்போ நீங்கள் வந்து செயல்படுத்தினா அதில் கூட உங்களுக்கு லாபம் கிடைக்கும் நல்ல பலன் கிடைக்கும் அதே மாதிரி புதுசாக வீடு கட்டுறது வீடு வாங்குறது வண்டி வாகனம் வாங்குறது சொத்து வாங்குறது இந்த மாதிரி உடைய முதலீடுகளுக்கு நிறைய யோகம் இருக்கு அதே மாதிரி ஒவ்வொரு வேலையிலுமே நல்ல வெற்றி கிடைக்கும் இது எல்லாத்துக்கும் மேலே சொந்த பந்தங்களுடனான உறவுங்கிறது மேம்படுது ஒதுக்கி வச்சவங்க ஒதுக்கி நின்னவங்க யாரோ எவ்வளோன்னு பார்த்தவங்க அசிங்கப்படுத்துறவங்க அவமானப்படுத்துறவங்க எல்லாம் இப்போ நீங்கள் தான் குலதெய்வம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சூழ்நிலை சாதகமாக இருக்கிறதுனால உங்ககிட்ட வந்து உறவாடுவாங்க உங்களுடைய முக்கியத்துவத்தை அவங்க உணர்ந்து இப்போ வந்து உங்களுக்கு விசுவாசமாக செயல்படுவாங்க அதுவே மாதிரி வெளிநாட்டுக்கு வந்து வேலைக்காக போகணும் தொழிலுக்காக போகணும் படிப்புக்காக போகணும்னு சொல்லக்கூடிய எந்த விதமான முயற்சிகளாக இருந்தாலும் சரி இப்போ உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அது மாதிரி தாயுடனான ஒருமே வலுவாக இருக்குது எல்லாத்துக்கு மேல வருமானத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு உதவி செய்ய போறீங்க அது மாதிரி ஏற்கனவே செய்த முதலீடுகள்லேருந்து கூட இப்போ நல்ல லாபம் கிடைக்கும் முன்னாடி சொன்ன தாங்க அரசு வேலைக்கு முயற்சி பண்ணால் கூட சரி ரொம்ப நாளா எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க கல்யாணம் ஆயிடுச்சு எல்லாருக்கும் எல்லாமே செட்டில் ஆயிடுச்சு நான் இந்த அரசாங்க உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன் கட்டாயம் உங்களுடைய முயற்சி வீண் போகாது இந்த வருஷத்துல அரசு வேலை நிச்சயம் அதுவே பங்கு சந்தையில இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு வேலை பகலில் பதவி உயர்வு தொழில நல்ல முன்னேற்றம் குடும்பத்துடைய நிம்மதிக்கு ஒரு குறையும் இருக்காது சமுதாயத்துல உடைய மதிப்பு மரியாதையும் அதிகமாகுது பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு நிறைய பணத்தை சேமிப்பீங்க உடைய பேங்க் பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லேக்லேருந்து இருந்து குரோர் கணக்கில் மாறப்போகுது அது லட்சங்கள்லேருந்து கோடி கணக்கில் மாறப்போகுது திடீர் நிதி ஆதாயங்களையுமே பெற போகிறீங்க வேலை பார்க்குறவங்களுக்குலாம் அலுவலகத்தில் நல்ல பலன்களை பெறுவீங்க செல்வம் பல மடங்கு பெறுவதற்கான வாய்ப்பு கிடச்சிருக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை இனி பார்க்க போகிறீங்க நிறைவேறவே நிறைவேறாது ரொம்ப நாளாக வந்து ஆசைப்பட்டே இருக்கிறம்மா ஒரு வேலையை நிறைவேறும் அது எதுவாக வேணால் இருக்கட்டும் ஒரு திருமண உறவாக இருக்கட்டும் ஒரு குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும் எதுவுமே இருந்தாலும் சரி ஆசைப்பட்டது நடக்கும் அதுவும் பணம் ஏதாவது வெளியில் மாட்டிக்கிட்டு இருக்குது தனுசு ராசிக்காரங்களுக்கு அது கடன் கொடுத்ததாக இருக்கட்டும் இல்லை தெரியாமல் ஏமாந்துதா இருக்கட்டும் ஏதாவது ஒரு வகையில் தொழிலில் போட்டோம் முடங்கி இருந்ததா கூட சிக்கிய பணத்தை திரும்ப பெறுவதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு ஒரு தொழிலை வந்து விரிவாக்கம் செய்வீங்க தொழில் ரீதியாக புதிய திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்தி அதில் நல்ல லாபம் பார்க்க போறீங்க ஒட்டு மொத்தமாக இதுதான் அதுதான் எல்லாத்துலயுமே நீங்க தொட்டது எல்லாமே பொண்ணாக மாறக்கூடிய இரட்டை யோகம் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணகட்டாவது சுக்கர பகவானும் புதன் பகவான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில உச்சத்துல இருந்தாலே ஏகபோக வாழ்க்கையை கொடுப்பாரு இப்போ இவரால் ஒரு யோகம் உருவாகி உங்களுக்கு சுகபோகமான வாழ்க்கையை வாழ வைப்பார் புரியுதுங்களா இன்னும் சொல்லுன்னா இந்த மாளவி யோகமும் இந்த பத்ர யோகமும் உங்களுக்கு பேர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்போது பெரிய அளவு அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்காம ஓயாது இந்த ஓயாத இந்த அலையடிச்சிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி இந்த இரட்டை யோகங்களுடைய பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு அப்பப்ப இன்ப அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி வந்துகிட்டே இருக்கும் அதிர்ஷ்ட தானே அந்த சுக்கர பகவான் நம்ம சொல்லுவோம் அதிர்ஷ்டமும் புத்தியும் ஒன்று சேர்ந்த எந்த அளவு இருக்கும் எல்லாத்துலையுமே மகிழ்ச்சி செலவே வந்தாலே அது சுப செலவு மகிழ்ச்சி தரக்கூடிய செலவா இருக்கும் சுப பயணம் போவீங்க சுப செலவுகளை செய்வீங்க இப்படி கால திட்டங்கள் எல்லாமே சுற்றுலா போகிறதாட்டு மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் செஞ்சு வைக்கிறது உயர்கல்வி வேலை வாங்கி கொடுக்கறது தொழில் அமைச்சு கொடுக்கறது எல்லாத்துலேயுமே நீங்கள் நினச்ச மாதிரியே எல்லாமே கைக்குடி வரும் வீடு வாங்கிறது நகை வாங்கிறது வண்டி வாகனம் வாங்குறது இந்த மாதிரி பணப்பெருக்கம் உண்டாகுது முதல்லாம் சேமிப்பு கறியதேன்னு வருத்தப்பட்ட நீங்கள் அந்த சேமிப்பு கரைவதனால மகிழ்ச்சி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு உற்சாகமாக இருக்க போகிறீங்க நீ என்ன நினைச்சாலும் சரிங்க அது வந்து நிறைவேற்றி கொள்ள சரியான காலம் மனசுல மகிழ்ச்சி பொங்கும் அதே வேளையில் கணவன் மனைவி காதல் உறவுல இருந்த கசப்பு தன்மை மாறுது அந்யூன்யம் அதிகமாகுது ஏன்னா சுக்கர பகவனை பொறுத்த வரைக்கும் இந்த காதல் உறக்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் தான் காரணக்கர்த்தா அதிர்ஷ்டத்தை கொட்டி கொடுக்க போறாரு ஏதாவது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் கணவன் மனைவி உருவாட்டும் காதல் உருவாட்டம் அந்யுன்யம் அதிகமாகுது அதிர்ஷ்ட காத்து உங்கள் பக்கம் வீசுது லாட்டரியில் ஜாக்பட் அடிக்கிறதுக்கு கூட யோகம் இருக்குங்க வண்டி வாகனத்தை மாற்றிட்டு புதுசாக உங்களுக்கு வந்து நல்லா லக்ஸூரியான காரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கு யோகம் இருக்குது அதேமாதிரி ஆபரணங்களை வாங்குவீங்க நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் எந்த துறைகளில் வேணால் இருங்க சரிங்களா மாதிரி உங்களுடைய பயணங்கள் எல்லாமே வெற்றிகரமாக இருக்க போகுது பொருளாதாரத்தில் சிறப்பான வளர்ச்சியை பார்க்க போகிறீங்க சுக்கரனோட சேர்ந்து இந்த புதன் பகவானும் சிறப்பான அடுத்து அடுத்தடுத்து உங்களுக்கு கொடுக்க போகிற காதல் உறவுல இருக்கிறவங்களா திருமணம் கை வரும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைங்கிறது வந்து போகிற மாதிரி இல்லை இருந்துகிட்டே இருக்கும் சொத்து சேர்ப்பீங்க பரிசுகள் உங்களை தேடி வரும் தொழில் நல்லா இருக்கும் கலைத்துறையில இருக்கீங்க விளையாட்டுத் துறையில இருக்கீங்க அப்படின்னாக்க பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வர போகுதுங்க உங்கள் பெயருக்கு புகழ் சேர்ந்துகிட்டே இருக்கக்கூடிய நேரம் இது வருமானம் பல மடங்கு அதிகமாகும் இப்படி வெளிநாட்டு பயணங்கள் கை கூடி வரும் புதிய வாய்ப்புகள் உங்க வீட்டு கதவை தட்டும் எல்லாமே யோகம்தான் அதுவும் இந்த மாளவி யோகத்தினால திருமண வாய்ப்பு அமைகிறது மாதிரியே குழந்தை பாக்கியமும் கிடைக்கும் வேலை அமையும் சினிமா துறையில் இருக்கவங்களாம் பிரம்மாண்டமான வெற்றி புகழ் கிடைக்கக்கூடிய நேரம் இது உங்களுக்கான பாராட்டுகள் அதிகமாக கிடைக்கும் ஆரோக்கியம் மேம்பாட்டு நிற்கிது ஒட்டு மொத்தமாக நாள் வரைக்கும் என்ன பிரச்சனைனாலும் சரி தலை போகிற விஷயமாகவே இருந்தாலும் சரி அது வந்து தடம் தெரியாமல் மறைந்து போகும் நீ எதிர்பார்த்த பலன்களும் சரி எதிர்பார்க்காத வகையிலுமே நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நேரம் இது திரும்பவும் சொங்க இப்போ வரைக்கும் பார்த்த தனுசு ராசிக்காருக்கான பொது பலன்கள் அப்படிங்கறது அதிர்ஷ்டத்துடைய அடையாளம்னாக்க தனுசு ராசிக்காரங்க தான் சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த இரட்டை யோகம்ங்கிறது வேற லெவல் உங்க வாழ்க்கையே சும்மா தரமா உயர்த்தி இருக்கு இப்ப லிஸ்ட் போட்ட மாதிரி சொல்லுனாக்க இந்த இரட்டை யோகங்கள் அப்படிங்கறது ஒட்டு மொத்தமா உங்க வாழ்க்கைய சாதகமான பலன்களை மட்டுமே அள்ளி கொடுக்க போகுது எல்லாத்துலயுமே நன்மை கொடுக்க போகுது செல்வம் மடங்கு அதிகமாக போகுது வேலையில சரியான முடிவுகள் எடுப்பீங்க அதிகமான பணத்தின் வருமானம் இப்ப இருக்க போகுது வாழ்க்கையில இனி நேர்மறையான மாற்றங்கள் மட்டுமே வரப்போகுது வேலையிலும் சரி வணிகத்திலும் சரி உயர்வு கிடைக்கும் பொருளாதார நிலையில மேம்பாடு புதுச தொடங்குன்னு நினைக்கிறீங்களா அதுல வெற்றி கிடைக்கும் புதிய பண ஆதாயங்கள் கிடைக்கும் வாழ்க்கையில சிறப்பான பலன்கள் கிடைக்கிறதுனால எல்லாருக்குமே நீங்க ஒரு முன்னுதாரணமா திகழ போறீங்க புதிய வழிகளில இருந்து அதிர்ஷ்டம் பெறுவீங்க வேலையில பதவி உயர்வு கிடைக்கும் வியாபாரிகள் வந்து அதிக லாபத்தை பெறுவீங்க வணிகர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா பெரிய அளவில் உங்கள் வணிகத்தை விரிவுபடுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் எல்லா வகைகள்லையுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது அது எப்போ ஏற்பட்ட பிரச்சனை ஆகட்டும் ஒரு பிரச்சனையோ ரெண்டு பிரச்சனை இல்லை பல பிரச்சனை இருக்கட்டும் ஒட்டு மொத்தமாக எல்லாத்துலேயுமே இருந்து விடுதலாக போகிறீங்க இந்த அண்ணாமலை படத்தில் ரஜினி பாடுவார் பார்த்தீங்களா வெற்றி நிச்சயம் இது வேத சத்தியம் தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து உடைய இலக்கு அப்படிங்கிறது இந்த இரட்டை யோகத்தினால அடைந்தே தீர்வீங்க கூறி வச்சா எற விழணும் இதுதான் ராசிகளுக்கு பொருத்தமான டைலாக்ங்க நினைச்சதும் நடக்கும் நினைக்காததும் உங்களுக்கு சாதகமா நடக்கும் சாமர்த்தியசாலிங்க சாதனையாளர்கள் நீங்க இல்லையா அதுல ஒரு துளி அளவு கூட சந்தேகம் இல்லாத அளவுக்கு உங்களை நீங்க உயர்த்திக்க போறீங்க நீங்க யாருங்கறத இந்த உலகத்துக்கு நிரூபிக்க போறீங்க வாழ்த்துக்கள்ங்க நல்லதே நடக்கும் எல்லாத்துக்கும் மேல இந்த யோகத்துடைய பலன்கள் அப்படிங்கிறது முழுசா உங்களுக்கு நிரந்தரமாக கிடைக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு திருச்செந்தூர் முருகப்பெருமான செந்தில் ஆண்டவனை அனுதினமும் வழிபாடு செய்யணும் ஒரு முறையாவது நினைங்க அதே மாதிரி காது கேட்காதவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்யும் அவனுடைய வாழ்வாதாரத்துக்கு இது மனுஷனுக்கு தெய்வத்துக்கு வழிபாடு மனுஷனுக்கு உதவி மனுஷனை தாண்டி மரம் செடி கொடிகளுக்கும் நீங்கள் வந்து நல்லது பண்ணணும்னு நினச்சா வாழை மரக்கன்று அதை நட்டு பராமரிச்சிங்க அப்படின்னாக்க எங்கும் வெற்றி கிடைக்கும் எதிலும் வெற்றி கிடைக்கும் தனுசு ராசிக்கு திரும்பவும் சொல்கிற நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும் தெய்வத்துடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு பக்கபலமாக நிற்கிது அதிர்ஷ்டம் ப்ளஸ் புத்தி இது ரெண்டுமே சேர்ந்தது தான் தனுசு ராசிகளுக்கு இனி வாழ்க்கையாக இருக்க போகுது ரெடி ஸ்டார்ட்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்குடைய வாழ்க்கை பயணம்ங்கிறது வெற்றியை நோக்கி பயணம் பண்ணட்டும்